உடற்பயிற்சியில் பெண் சாதனை முயற்சி. புக் ஆஃப் ரெக்கார்ட் போன்ற கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிக்க சாதனை முயற்சி நிகழ்த்தி காட்டினார். chennai THIRUVOTRIYUR Annamalai நகரை சேர்ந்த பவித்ரா ஐடியில் பணிபுரியும் பெண்மணி உடற்பயிற்சியில் ஸ்குவாட் செய்து புக் ஆஃப் ரெக்கார்டு என்ற கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெறுவதற்காக 1000 முறை ஸ்குவாட் பயிற்சியில் ஈடுபட்டு சாதனை புரிந்துள்ளார். தான் ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து உடல் எடையை கூட்டியதால் தனக்கு உடல் எடையை குறைப்பதற்காக பயிற்சிகளை மேற்கொண்டு இப்பெண்மணி அதே நேரத்தில் உடற்பயிற்சி மூலம் சாதிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஸ்குவாட் எனக்கூடிய உடல் பயிற்சியை தொடர்ந்து செய்து நிகழ்த்தி காட்டினார். ஒவ்வொரு பெண்மணியும் தனது உடல் பலத்தை அதிகரித்து அதற்கான பயிற்சிகளை மேற்கொண்டால் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். வெறும் உடற்பயிற்சியில் மட்டும் ஈடுபட்டால் மட்டும் போதாது, உடற்பயிற்சிகள் மூலம் பல்வேறு சாதனைகளை புரிய வேண்டும் என்பது நோக்கத்தில் இன்று சுதந்திர தினத்தை இந்த உடற்பயிற்சியில் 1000 முறை செய்து சாதனை புரிந்துள்ளேன் என தெரிவித்தார்.